அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சொரக்காய் சாதம் செய்யலாங்க. அது பாருங்கள், நான் ஒரு சொரக்காவை எடுத்து நல்லா தோல்லாம் சீவிட்டு அதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப சின்னதாக இல்லாமல் ரொம்ப பெருசாக இல்லாமல் கரெக்டான சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு 2 லவங்கம், பட்டை, சோம்பு எடுத்து வச்சுக்கிறேங்க. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், குக்கர் வச்சுருக்கேன். அது நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. நம்ம இதெல்லாம் போட்டுக்கலாங்க. பாருங்கள், பட்டை, லவங்கம், சோம்பு இதெல்லாம் போட்டுக்கோங்க. பாருங்கள், இதெல்லாம் நல்லா செவந்துடுச்சு. இப்போ நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இது நல்லா வதங்கட்டும். நம்ம அப்புறமா பார்க்கலாம். பாருங்கள், வெங்காயம்லாம் நல்லா வதங்கிச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க. பாருங்கள், இஞ்சி பூண்டுலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்து வதக்கலாங்க. தக்காளி போட்டு இந்த சொரக்காவும் போட்டு இதிலே நல்லா வதக்கலாங்க எண்ணெயிலே. இதுவும் நல்லா வதங்கட்டுங்க. நம்ம அதை அப்புறமா பார்க்கலாங்க வதக்கிட்டு. பாருங்கள், சொரக்காலாம் நல்லா வதங்கிடுச்சு எண்ணெயிலே. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம இதிலே மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. இது நல்லா வதக்கிடலாங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து. பாருங்கள், சொரக்காய் நல்லா எண்ணெயில நல்லா வதங்கிடுச்சு. பாருங்கள், மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா நம்ம வதக்கிட்டோம். இப்போ அரிசி சேர்த்து வதக்கலாங்க. இதுலேயே அரிசி இதில் சேர்த்து நல்லா கலக்கலாங்க. நான் வந்து 3 ஆழாக்கு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணிலாம் நல்லா வடித்து வச்சுருக்கேங்க. நான் சாப்பாட்டு அரிசி தாங்க எடுத்து வச்சுருக்கேன். அரிசி சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிடலாங்க. நம்ம அரிசியும் சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா அதை வதக்கிட்டோங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கிறோங்க. கொஞ்சம் கம்மியாக ஊற்றுங்க, ஏன்னா சொரக்கால வர தண்ணி வரும். இது நல்லா கலந்துட்டு ஒரு கொதி வந்தோடனே நம்ம குக்கரை மூடி வச்சிடலாங்க.
இதில் உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதி வரட்டுங்க. நம்ம அப்புறமா மூடி வச்சுக்கலாம். நம்ம அரிசி போட்டு நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ இதை மூடி நல்லா சிம்மில் வச்சிடலாங்க. ஒரு 15 நிமிஷம் சிம்மில் வச்சு நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாங்க. பாருங்கள், நம்ம 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த விசில் எடுத்துடலாங்க. ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாங்க. ப்ரெஷர்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாங்க. பாருங்கள், சுவையான சுரக்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சுரக்காய் சாப்பிடாதவங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.